வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாஹினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் நம்ம ஹண்டர் இம்க்கு நடந்த அந்த ஒரு மோசமான சம்பவத்துக்காக அதுக்கு பழி வாங்கணுன்றதுக்காகவே அதை பண்ணானுங்கல்ல அந்த டார்க் ஹண்டர்ஸ், அவனுங்களை தேடி அவனுங்களோட இடத்துக்கே தனியா போயிருப்பான். அப்படி தனியா போனவன் அங்க இருக்கிற 28 பேரையும் மொத்தமா கொன்றிருப்பான். மொத்தமா கொன்னு அவனுங்களோட இடத்தையும் எரிச்சு எல்லாத்தையும் பண்ணியிருப்பான். அப்படி அவனுங்களை டார்ச்சர் பண்ணும்போது தான் நம்ம ஜின்னுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கும். இது எல்லாத்தையும் பண்ணது பார்க் ஜிஹுன் அப்படின்னு நம்ம ஜின்னோட மிடில் ஸ்கூல்ல ஒரு ஃப்ரெண்டு இருந்திருப்பான்ல, அவன் இருந்த அந்த ஒரு கில்டு தான் மியோங் தோங் கில்டு. இது தெரிஞ்ச உடனே இவனும் நேரா அந்த கில்டுக்கே கிளம்பி போவான். அங்கதான் நம்ம ஜின்னுக்கு இந்த உண்மையே தெரிய வந்திருக்கும், இது எல்லாத்தையும் பண்ண சொன்னதே பார்க் ஜிஹுன் தான் அப்படின்னு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கில்டை என்ன பண்ண காத்திருக்கான்றதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நமக்கு முதல்ல காட்டுறது இந்த பார்க் ஜிஹுனையும் அந்த கில்டு மாஸ்டரையும் தான். அந்த கில்டு மாஸ்டரை பார்த்து இந்த பார்க் ஜிஹுன் சொல்றான், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு. நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? டீம் 11க்கு என்னாச்சுன்னே நமக்கு தெரியல. அதுவும் இல்லாம இப்ப சொசைட்டில கரண்ட்ல ஸ்டார் ஹண்டரா இருக்கிற ஒரு ஆளு நம்ம கில்டோட ஹெட் குவார்டர்ஸ்க்கு தன்னந்தனியா வந்திருக்கான். இது பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்றியான்னு இந்த கில்டு மாஸ்டரும் கேட்பாரு. அவன் வெறும் முட்டாள் தான், அதனாலதான் அவன் ஹெட் குவார்டர்ஸ்க்கு தனியா வந்திருக்கான். அவன் புலியோட குகைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டான். அவனை இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க சீக்கிரமாவே புடிச்சிருவாங்க. புடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களையும் நம்ம ஈஸியா சமாளிச்சிடலாம். கண்டிப்பா மீடியா ஏதாவது பண்ணுவாங்க. அப்படியே பண்ணாலும் நம்ம மீடியாவையே மேனிப்புலேட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, இன்னைக்குள்ள எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த கில்டு மாஸ்டருக்கு ஒரு மாதிரி உறுத்தலாவே தான் இருக்கும். ஜின் தேக்யுங் ஏதாவது பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு அவருக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இப்ப அவருக்கு ஒரு கால் வரும். அவர் உடனே அந்த கால் எடுத்து பார்ப்பாரு. ஆக்சுவலா கால் பண்றது யாருன்னா, ஏற்கனவே இந்த டீம் 11க்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லி இவர் சொன்னார்ல, அப்ப கூட அதை செக் பண்றதுக்கு ஆள் அனுப்பியிருக்கேன்னு சொன்னார்ல, அந்த ஆள் கிட்ட இருந்து தான் கால் வரும். இவரும் அந்த கால் அட்டன் பண்ணி பேசுவாரு. ஆனா ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்கும். கேட்டுட்டு உடனே இந்த பார்க் ஜிஹுன்ட்ட கொடுத்து, இந்தா உனக்கு தான் கால் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அவனும் அதை வாங்கிட்டு, ஆ சொல்லுங்க கிம், என்னாச்சு அப்படின்னு கேட்பான். ஆனா பேசுறது கிம் கிடையாது, இது மியோங்தோங் கில்ட சேர்ந்த பார்க் ஜிஹுன் தானே அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஒரு ஆள் கேட்பான். இது கிம் கிடையாதே, யார் நீ அப்படின்னு இந்த பார்க் ஜிஹுன் கேட்கும் போது, நான் தான் பீஸ் கில்ட சேர்ந்த சோய் மின்வோ அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ டீம் லீடர் சோய் தான் அது. இவனோட ஆளு மாட்டிக்கிட்டானுங்க போல. நம்ம சோய் தான் அவன் போனை வாங்கி இந்த போனை எடுத்து பேசியிருக்காரு. இப்போ உடனே இந்த பார்க் ஜிஹுனும் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பான். கரெக்டா அந்த நேரத்துல அவனோட போன் ரிங் ஆக ஆரம்பிச்சிரும். உடனே அவனும் என்னன்னு எடுத்து பார்ப்பான். பார்த்தா இவனுக்கு அந்த டீம் உன்னோட லீடர் இருக்கார்ல, அவர் ஒரு போட்டோ அமைச்சிருப்பாரு. ஓஹோ, அப்ப அவனை புடிச்சிட்டாங்க போல. அந்த ஜின் டேக்கியும் தேவையே இல்லாம புலியோட குகைக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டான். இப்ப ஹெட் குவார்டர்ஸ்குள்ள தானாவே வந்து மாட்டினதுனால அவனை வச்சே எல்லா பிரச்சனையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை ஓபன் பண்ணுவான். ஆனா அவன் நினைச்ச ரிசல்ட் அதுல இருக்காது. ஏன்னா அந்த போட்டோல இருந்து அவன் ஜின் டேக்யூங் மாட்டினதை பார்க்க மாட்டான். ஜின் டேக்யூங் கிட்ட மியோங்டோங் கில்டு மாட்டினதை தான் பார்ப்பான். அந்த டீம் ஒன் லீடரை அவன் மூஞ்சியை உடைச்சு அவனையும் பார்க் ஜிஹூனோட ஆபீஸ்லயே படுக்க வச்சு அதை டீம் ஒன்னோட லீடரோட போன்லயே போட்டோ எடுத்து அதை பார்க் ஜிஹூனுக்கு அனுப்பிச்சிருப்பான். இப்ப இந்த ஜிஹூன் யோசிப்பான், அப்படின்னா இவனை யாராலையுமே தடுக்க முடியலையா? இவன் தன்னந்தனியா வந்து கூட கில்டுல இருக்கிற ஒருத்தரால கூடவா இவனை தடுக்க முடியலன்னு யோசிப்பான். நம்ம ஜின்னு எனக்கு வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வான்னு சொல்லி மெசேஜ் அனுப்புவான். கோவத்துல போனை உடைச்சிட்டு நேரா அந்த கில்டுக்கு போலான்னு போவானுங்க. அந்த கில்டு அவ்வளோ நல்ல நிலைமையில இருக்காது. இருக்கிற நிறைய பேருக்கு அவ்வளோ அடி, கில்டுலையும் பெரிய பெரிய டேமேஜஸ் இருக்கும். எல்லா பக்கமும் சண்டை நடந்ததுக்கான அடையாளம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சண்டை போயிருக்கும். ஆனா சண்டை போட்டது என்னமோ ஒரு ஆளு தான். அவனை எதிர்த்து ஒரு கில்டு தான் அடிச்சிச்சு. சொல்லப்போனா கில்டு அடி வாங்குனுச்சு. இப்ப ஒரே ஒரு ரூமுக்கு வெளில எக்கச்சக்க கில்டு மெம்பர்ஸ் மிச்சம் ஓரளவு சர்வைவ் ஆயிருப்பானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் வந்து அப்படியே காட் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பானுங்க. ஏன்னா அந்த ரூமுக்குள்ளதான் அந்த புலியே உட்கார்ந்துருக்கு. இது புலியோட குகை இல்ல, குகைக்குள்ள வந்ததுதான் புலி. இப்ப நம்ம ஜின்னு அந்த ரூமுக்குள்ள தன்னந்தனியா உட்காந்துட்டு இப்ப நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த டீம் ஒன் லீடர் அடி வாங்கின அந்த போட்டோவை முதற்கொண்டு எல்லாத்தையும் நம்ம சோய்க்கு அனுப்பிச்சிருவான். அனுப்பிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் சரியாயிரும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப கரெக்டா பக்கத்துல இருந்து டக் டக் டக்குன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். டேய் நான் தான் ஒண்ணுமே பண்ணலையேடா, அப்புறம் ஏன்டா சும்மா காலை போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்க, என்னடா இது பேஸ்மெண்ட் இவ்வளவு வீக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பான். அது வந்துங்க பில்டிங் ஸ்ட்ராங்குங்க, ஆனா பேஸ்மெண்ட் தான் கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த செக்யூரிட்டி பக்கத்துல நின்று பயந்துகிட்டு இருப்பான். ஸோ இவனை ஒண்ணும் நம்ம ஜின்னு பண்ணியிருக்க மாட்டான். ஆனா இவ்வளவு நேரம் அடிச்சான்ல, அது எல்லாத்தையும் போட்டோ எடுத்து தர சொல்லியிருப்பான். இவன் கூட நம்ம ஜின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த ஒரு இடத்துக்கு இந்த கில்டு மாஸ்டரும் பார்க் ஜிஹுனும் வந்துருவாங்க. இப்ப நம்ம ஜின்னு அவனை பார்த்துட்டு எங்கடா அதுன்னு கேட்பான். என்னது? அதான் உனக்கு மெசேஜ் அனுப்புனேனே, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலையா, அட பாவி அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு கேட்ட உடனே, டேய் நீ என்ன சீரியஸாவா பேசிக்கிட்டு இருக்க? சீரியஸாவா? சரி, அப்ப அதை எதுக்காக பண்ணன்னு நம்ம ஜின் கேட்பான். அவரு அப்படி என்ன பண்ணிட்டாரு, அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு அவருக்கு அந்த ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கான்னு கேட்பான். இது கேட்ட உடனே இந்த பார்க் ஜிஹூன், அவன் எதுவுமே பண்ணல, ஏதாவது ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னா அது நீ தான், நீ இவ்வளோ பெரிய ஆளா வளர்ந்துருக்கவே கூடாதுன்னு சொல்லுவான். ஏன் தெரியுமா? இந்த கில்டு மார்க்கெட் ஏற்கனவே ஓவர் சேச்சுரேட்டடா இருக்கா. இந்த மாதிரியான ஒரு நேரத்துல ஏதோ ஒரு கில்டு வெறும் 5 ஹண்டரை வச்சுட்டு அப்படியே புதுசா வரானுங்க. அதுல நம்ம ஜின் தேக்யூங் மாதிரி ஒரு ஹண்டர் இருக்கான். நீங்க இப்போதைக்கு ஒரு சின்ன கில்டா இருக்கீங்க, ஆனா போக போக நீங்க பெரிய கில்டா மாறிடுவீங்க. அது மத்தவங்களோட லாபத்தை பாதிக்கும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நான் உனக்கு ஒரே ஒரு வார்னிங் கொடுத்தேன். இது நான் மட்டும் கிடையாது, எந்த ஒரு பெரிய கில்டா இருந்தாலும் இதே விஷயத்தை தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவான். நம்ம ஜின்னு யோசிப்பான், இந்த ஒரு காரணத்துக்காகவா இந்த ஒரு காரணத்துக்காகவா அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பான். இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். நாங்க ஏற்கனவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா ஹை ரேங்கிங் கேட்ஸையுமே பிளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். போக போக உங்களுக்கு ஒரு கேட் கூட கிடைக்காம எங்களால பண்ண முடியும்னு சொல்லுவான். நம்ம சோய் கூட நம்ம ஜின் கிட்ட சொல்லுவார்ல, ஒரு ஏ ரேங்க் கேட் கூட அவைலபிளா இல்லவே இல்லை, அடுத்து ஒரு வாரத்துக்கு ஃபுல்லா புக் ஆயிருக்குன்னு. அதுக்கான காரணம் இதுதான், அது இவனுங்க பண்ண வேலை தான். இது எல்லாமே என்ன எதேர்ச்சியா நடக்குதுன்னு நினைக்கிறியா? எல்லாமே எங்களோட பிளான் தான். நீங்க இன்னும் நிறைய கில்டு மெம்பர்ஸை வேற எடுத்திருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அடுத்த வருஷத்துக்குள்ள எல்லாரையும் துரத்த வேண்டிய நிலைமை இருக்கும். ஏன்னா உங்க கில்ட அதுக்குள்ள அகல பாதாளத்துக்கு கொண்டு போயிருவோம்னு சொல்லுவான். நம்ம ஜின்னுக்கு அப்படியே கோவம் அதிகமா வரும். இருந்தாலும் கோவத்தை கட்டுப்படுத்திட்டு நம்ம ஜின் சொல்லுவான், பரவாயில்ல, நல்ல மூவ் தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்க பெரிய கில்டா அப்படியே வளர்ந்துடலன்றது இப்ப எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் என்கிட்டையும் யூஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல கார்டு இருக்கு. இப்போ ஒரு வேளை இந்த மியோங்தோங் கில்டு பண்ண எல்லா விஷயங்களையும் அப்படியே கொண்டு போய் மீடியா கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணா என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு. எல்லாத்தையும் அப்படியே மக்களுக்கு படம் போட்டு காட்டுவேன். உண்மையிலேயே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. நான் இதை போய் போலீஸ்ட சொன்னா நீங்க ஈஸியா போலீஸை கரெக்ட் பண்ணிடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இது எல்லாத்தையும் அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட காட்டினா அப்போ உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. ஏன் எங்க கில்டுக்கே சேனல் இருக்கு, பேசாம நாங்களே இதை லைவ் ஸ்ட்ரீமிங்கா போடலாம். மறக்காம எங்க கில்டோட சேனலுக்கு போயிட்டு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. இது பீஸ் கில்டோட சேனலுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ரேண்டம் வர்ஸ்க்கும் தான். மறக்காம பண்ணிருங்க. உன்னால ஹேண்டில் பண்ண முடியாத மேட்டர்ஸ்ல கை வைக்காம இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு இந்த ஜீகுன் சொல்லுவான். என்னால முடியும்னு நம்ம ஜின் சொல்லுவான். நீ எல்லா பெரிய கில்டையும் எதிர்க்கணும்னு நினைக்கிறியா? நான் ஒருவேளை எக்ஸ்போஸ் பண்ணா உன்னால அதுல இருந்து மீண்டு வர முடியுமா நம்ம ஜின் பதிலுக்கு கேட்பான். இப்ப இவனுங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கோவமா நல்ல ஹீட்டடான ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கோம். ஆனா உடனே பொறுமையாகி இந்த ஜீகுன் சொல்லுவான், சரி நான் வேணா ஒன்னு சொல்றேன், இந்த பீஸ் கில்டு நீங்க பிடிச்சி வச்சிருக்கீங்களே எல்லா ஆட்கள், அவங்க எல்லாரையும் திரும்பி எங்கள்கிட்ட கொடுக்கணும். அதுக்கு பதிலா உங்களுக்கு லேண்டும் ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப்பும் நாங்க தருவோம். அதோட நாங்க இதுக்கு முன்னாடி தடுத்து வச்ச எல்லா ஹை ரேங்கிங் கேட்ஸையும் உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி இதுக்கு காம்பன்சேஷனா பணமும் கொடுப்போம். இதுவே உங்களுக்கு போதும் தானே? ஏன் இதுவே உங்களுக்கு அதிகம் தானேன்னு கேட்பான். கரெக்டு தான், இதுவே போதும் தான். ஆனா நீ ஒரே ஒரு விஷயத்த மிஸ் பண்ற நம்ம ஜின் சொல்லுவான். அது என்ன தெரியுமா? ஒரு மன்னிப்பு. நீ ஏதாவது தப்பு பண்ணினா அதுக்காக நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்னு சொல்லுவான். என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த ஈரான் குப்பை கிட்ட வந்து என்ன மன்னிப்பு கேட்க சொல்றியா? அதுவும் இந்த பார்க் ஜிஹுன் போய் மன்னிப்பு கேட்கணுமான்னு இந்த ஜிஹுன் கேட்கும் போது, என்ன உன்னால முடியாதா என்ன? ஆனா நீ மட்டும் தனியா போக கூடாது அப்படின்னு சொல்லும் போதே இந்த கில்டு மாஸ்டர் சொல்லுவாரு, கவலைப்படாத, நானும் போய் மன்னிப்பு கேட்க தான் போறேன்னு. ச ச ச, நான் உங்களை சொல்லவே இல்லை, நீங்க ஓகே தான், ஆனா நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இந்த ஜீஹுனுக்கு ஒருத்தர் உத்தரவு போட்டாரே அவனும் வந்து மன்னிப்பு கேட்டாகணும்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த ஜீஹுனுக்கு அதிர்ச்சியாகி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு சில விஷயங்கள் புரியவே இல்லை. இந்த படுத்து கிடக்குறானே இந்த சொட்டை, இவன் டீம் உன்னோட லீடர், இவன் கண்டிப்பா உன்னோட வீக் தான். ஆனா இவன் லீடரா இருக்கான், ஆனா நீ வெறும் ரெகுலர் ஹண்டரா இருக்க. ரெண்டாவது, இந்த கில்டுல நீ ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டு போவியா, இருந்தாலும் கூட உனக்கு இவ்வளோ பெரிய ஆபீஸை கொடுத்துருக்காங்க. அண்ட் கடைசியா இந்த கில்டோட கில்டு மாஸ்டரே அங்கே நின்னுக்கிட்டு இருக்காரு. ஆனா எல்லா காம்பன்சேஷனை கொடுக்கறத பத்தியும் நீ பேசிக்கிட்டு இருக்க, இது எல்லாத்தையும் நான் எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னு கேட்பான். இது கேட்டோடனே ரெண்டு பேரும் அமைதியா இருப்பாங்க. போய் அவனை கூட்டிட்டு வா, அவனும் வந்து இங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் சொல்லுவான். உடனே இந்த ஜீஹூன் எந்திரிச்சு இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்கும்போது அப்படியா அப்ப நம்ம சண்டை போடுவோம்னு சொல்லி நம்ம ஜின்னு அடிக்கிறதுக்கு வருவான். உடனே இந்த ஜீஹூனும் டக்குன்னு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவனோட கையை பிடிச்சிட்டு நீ யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லுவான். நம்ம ஜின்னு அவன் யூஸ் பண்ண அந்த ஒரு டெக்னிக்கை பார்த்துட்டு லைட்டா ஷாக் ஆவான். இருந்தாலும் சுதாரிச்சுக்கிட்டு அவனோட கையை திருப்பி பிடிச்சி பின்னாடி இருந்து அவனோட கையை உடைச்சிட்டு எனக்கு அவன் யாருன்னு கவலையே கிடையாது, அவன் எவனா வேணாலும் இருந்துட்டு போறான், ஆனா அவன் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லி இந்த ஜீகனோட தலையை பிடிச்சு நல்லா அவனோட மூஞ்சிய தர மேல அவ்வளோ ஃபோர்ஸோட மோதுவான். மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்ற ஒரு விஷயம் இந்த ஒரு காலகட்டத்துல இல்லைன்னு சொல்லிட்டே கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா இந்த காலத்துல ரொம்ப க்ளோஸ் காம்பேட்ல சண்டை போடுற ஆளுங்க கூட ஏதாவது ஒரு வெப்பனை பேஸ் பண்ணி தான் சண்டை போடுவாங்களே தவிர வெறும் கையை வச்சு யாரும் சண்டை போட மாட்டாங்க. இதுக்கான காரணம், மான்ஸ்டர் கிட்ட போயிட்டு ஒரு கையை வச்சு அடிச்சா கண்டிப்பா அந்த மான்ஸ்டர் அவங்கள போட்டு தள்ளிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடும். அந்த ஒரு காரணத்தினாலதான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் இந்த ஒரு காலகட்டத்துல இல்லவே இல்லை. ஆனா இப்ப இவன் யூஸ் பண்ணால ஒரு டெக்னிக்கு இந்த பார்க் ஜீஹுன் அவன் யூஸ் பண்ண டெக்னிக்கை அவன் ஒழுங்கா யூஸ் பண்ணல. அப்படி இருந்தாலும் கூட அது கண்டிப்பா ஒரு ஜாயிண்ட் லாக் கிராஸ்பிங் டெக்னிக் தான். இந்த காலகட்டத்துல ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் டெக்னிக்கை ஒருத்தன் யூஸ் பண்றானா நம்ப முடியலையே நம்ம ஜின்னு யோசிப்பான். இந்த டெக்னிக்கை எங்க கத்துக்கிட்டேன்னு கேட்பான். இப்ப நீ என்னை விட போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி அவன் கோவமா கேட்டுக்கிட்டு இருப்பானா. உடனே ஓஹோ நீ இன்னும் பேசிக்கிட்டு இருக்கியா, இருடி உன்னால பேசவே முடியாத மாதிரி பண்றேன்னு சொல்லி அவன் மூஞ்சி எடுத்து நல்லா மோதிக்கிட்டே இருப்பான். விட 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 மோதி மோதிக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே இந்த கில்டு மாஸ்டர் போதும் நிறுத்து அப்படின்பாரு. நம்ம ஜின்னு அவரை பார்த்துட்டு என்ன இவன் என்ன உங்க பையனான்னு கேட்பான். இல்ல அப்ப என்ன பொண்ணா, சை அப்படின்னா நீங்க அமைதியா இருங்க, இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒருவேளை திரும்பி திரும்பி குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இதை சொன்னதும் இந்த கில்டு மாஸ்டர் சொல்லுவாரு, உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட சண்டை போடுறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவன் ஒரு முக்கியமான பிஸ்னஸ் பார்ட்னர், அந்த ஒரு காரணத்தினால அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அது எனக்கு தான் பிரச்சனை, அவனை விட்டுருன்னு சொல்லிட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவாரு.
நம்ம ஜின்னு இவர் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா இந்த நேரத்துல நம்ம ஜின்னோட பிடியில இருந்து இந்த பார்க் ஜிஹுன் வெளில வந்துருவான். எந்திரிச்சிட்டு நம்ம ஜின்னை பார்த்து கோவப்படுவான். ஆனா எந்திரிச்சு என்ன பிரயோஜனம், நம்ம ஜின்னு கிட்ட அடுத்தே அடி வாங்கி ஒரு மூலையில போய் விழுந்துருவாரு சாரு. நீங்க சொன்ன மாதிரியே விட்டுட்டேன் போதுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். இப்போ உடனே இந்த கில்டு மாஸ்டர் சொல்லுவாரு, எனக்கும் அவனை பிடிக்காதுதான், ஆனா நீ அவனை அப்படியே விட்டுட்டு போறதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாரு. ஆமா அவன் யாரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த ஜின் கேட்கும்போது, என்னால் அதை சொல்ல முடியாது, நான் சொல்லாம இருக்கிறது தான் உனக்கும் நல்லது. ஒருவேளை நான் உன்கிட்ட சொன்னேன்னா கூட அப்புறமா ஏன் சொன்னீங்கன்னு நீயே ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லுவாரு. அப்படியா, அப்ப சொல்லாதீங்க, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி நேரா அவனோட போன் எடுப்பான். பார்த்தா அதுல அந்த கருவிலிய ஸ்கேன் பண்றதுக்காக இருக்கும்ல ஐடி ஸ்கேனர், அதுவும் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் இருக்கும். சை, இவ்வளோ போட்டு வச்சிருக்கான் பாரு, டேய் இங்க வந்து இந்த போனை அன்லாக் பண்ணி கொடுத்துட்டு போ, அப்படி இல்லைன்னா உன் கண்ணை தோண்டி எடுத்து நானே இதை ஓபன் பண்ணிக்கிடுவேன், இங்க வா அப்படின்னு சொல்லுவான். ஆனா கரெக்டா இந்த நேரத்தை யூஸ் பண்ண இந்த பார்க் ஜிஹுன் ஒரு போர்ஷனை எடுத்து குடிச்சிட்டு அதுல தன்னோட பவரை ரைஸ் பண்ணிட்டு, நீ உன்னோட எனிமிய ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்ட, நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது உன் எனிமி மேல இருந்து கண்ணை எடுத்தீன்னா இந்த மாதிரி தான் ஆகும், இது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை பார்த்து கேட்பான். நம்ம ஜின்னு உடனே, அதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அது எப்ப தெரியுமா, எனக்கும் அந்த எதிரிக்கும் பெரிய ஸ்கில்ல கேப் இல்லாத போதுதான், ஆனா இந்த நேரத்துக்கு அது பொருந்தாது, ஏன்னா நீ என்ன டைப் ஆஃப் டெக்னிக்கை லேர்ன் பண்ணேன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் உன்னை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கர்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அவனோட மொத்த எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுவான். அவனோட ஃபயர் எனர்ஜி, ஃபியர்ஸான அந்த ஃபயர் எனர்ஜியை பார்த்து இந்த ஜீஹுன்னு அப்படியே பயந்து போய், உனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குன்னு கேட்பான். நான் தான் சொன்னேன்ல, நான் உன்னை விட ரொம்ப ஸ்ட்ராங்கர், உன்னால ஏணி வச்சா கூட எட்ட முடியாத இடத்துல இருக்கேன்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த ஜீஹுன் அந்த கில்டு மாஸ்டரை பார்த்து, கில்டு மாஸ்டர் நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லுவான். நான் இதை மறுத்துறவா அப்படின்னு அவர் கேட்கும்போது, நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவே இல்லை, யாரு கரெக்டான நேரத்துல கரெக்டான சாய்ஸை எடுக்கிறாங்களோ அதுக்கு அவங்களுக்கு நல்லது நடக்கும், ஒருவேளை தப்பா முடிவு பண்ணாங்கன்னா அதுவே அவங்களுக்கு பாதகமா போயிடும், நீங்க கரெக்டான முடிவை எடுங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே அவரும் வேற வழியே இல்லாம அவரோட ஸ்வாட் எடுப்பாரு. வெறுமனேன்னு ஒரு ஸ்வாட் மாதிரி தான் இருக்கும், டக்குன்னு பார்த்தா ஒரு ஹாலோகிராம் மாதிரி ஒரு ஸ்வாடு கிரியேட் ஆகும், மேபி கீ ஸ்வாடா இருக்கலாம். இப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஜின்னை எதிர்த்து வருவாங்க. நம்ம ஜின்னும் அவனோட ஒயிட் ஃபிளேம்ஸை சம்மன் பண்ணுவான். இவங்க மூணு பேருக்குள்ளேயும் சண்டை போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட டேபிள்லாம் அந்த இடத்துல இருந்து பறந்துகிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சண்டை இவங்க மூணு பேருக்கு நடுவுலையும் போயிட்டு இருக்கும்.
நம்ம ஜின்னு இந்த பக்கம் அந்த கில்டு மாஸ்டரையும் இந்த பக்கம் அந்த பார்க் ஜிஹோனையும் மாத்தி மாத்தி சமாளிப்பான். அதுலயும் அந்த கில்டு மாஸ்டர் உண்மையிலே பவர்ஃபுல்லான ஒரு ஆளு தான். ஏன்னா அவரு வார்ல இருந்து, அந்த கிரேட் வார்ல இருந்து சண்டை போடுறாருன்றதுனால அவரு உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருக்காரு. அதே மாதிரி நம்ம ஜின்னை விட அதிகமான அளவு கீயும் வச்சிருக்காரு. ஏன்னா அவர் கொஞ்சம் வயசானவர்ல, வயசானவங்க எப்பயுமே அதிகமான அளவு கீ வச்சிருப்பாங்க. இதை நம்ம முரீம்லே பார்த்திருப்போம். ஆனா இந்த காலத்துல இருக்கிறவங்க முரீம்ல இருக்கிற வயசானவங்க மாதிரி கிடையாது. அதுக்கான காரணம், இந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு கீயை ஒழுங்கா எப்படி சர்க்குலேட் பண்ணணும் அப்படின்றது தெரியாது. எஃபெக்டிவ் யூட்டிலைசேஷன் ஆஃப் மானா இது அவங்கக்கிட்ட கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம ஜின்னால இவரை ஈஸியாவே எதிர்க்க முடியும். ஆனா தன்னோட கீயை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம ஜின்னுக்கு நல்லாவே தெரியும். அதனால தன்னோட ஸ்ட்ரென்த் மொத்தத்தையும் ஸ்பியர்ல ஷிஃப்ட் பண்ணி அது மூலமா ஒரு பெரிய அட்டாக்கை இவரை நோக்கி அடிப்பான். அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிடுவாரு. இருந்தாலும் அவரு கீழே போயிடுவாரு, அவரோட காலில் முட்டி போட்டுருவாரு. அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும். அடுத்து அவர் பாக்குறதுக்குள்ள மாத்தி மாத்தி நம்ம ஜின்னை அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த கில்டு மாஸ்டரால அதை பிளாக் மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி ஒரு நிலைமையில தான் இருப்பாரு. இப்ப இந்த ஒரு சான்ஸை விட்டுறக்கூடாது, பின்னாடி இருந்து இந்த ஜின்னை அடிச்சிடணும்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து நம்ம ஜின்னை அடிக்கிறதுக்காக இந்த பார்க் ஜிஹுன் தன்னோட கத்தியை எடுத்துட்டு வருவான். ஆனா அவன் வரது நம்ம ஜின்னுக்கு நல்லாவே தெரியும். உடனே பின்னாடி திரும்பி அந்த ஸ்வாடை பிளாக் பண்ணிடுவான். ஆனா ஃபுல்லா பிளாக் பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா அந்த ஸ்வாடு ரொம்ப மெலிசான ஸ்வாடா இருக்கும். ஸோ நம்ம ஜின்னோட அந்த ஸ்பியரையும் தாண்டி அந்த ஸ்வாடு தனியா வந்துடும். வந்து அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஒரு கீ அட்டாக் இருக்குல்ல, அது நம்ம ஜின் மேலையும் பற்றும். நம்ம ஜின்னு உடனே யோசிப்பான், பரவாயில்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு, என்னோட உடம்புலயே இப்படி ஒரு காயத்தை ஏற்படுத்திட்டியா, ஒருவேளை நீ சொல்லிக்கிட்டே இருந்தியே அந்த ஒரு ஆளு அந்த ஒரு ஆளுன்னு, அவர் தான் உனக்கு இதையும் சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேட்பான். உடனே இந்த பார்க் ஜிஹுன் வாய மூடு, உன்ன மாதிரி ஒரு ஆள்லாம் அவரை பத்தி பேசுறதுக்கு கூட தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு அவனோட காலை உடைச்சிட்டு, ஓஹோ அவர்கிட்ட இருந்து தான் இந்த டெக்னிக்கையும் கத்துக்கிட்டியா, ஆனா ரொம்ப கஷ்டம் கண்ணா, இனிமேலு உன்னால எந்த ஒரு டெக்னிக்கையும் யூஸ் பண்ணவே முடியாத மாதிரி தான் நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவனை திருப்பி அடிக்கலான்னு போவான். அப்ப பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ், போதும் அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு டேஞ்சர், ஏதோ ஒன்று பின்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்புவான். ஏன்னா நம்ம ஜின்னு இவர் வந்ததை அந்த பிரசன்ஸை கூட டிடெக்ட் பண்ணியிருக்க மாட்டான். டக்குன்னு நம்ம ஜின்னும் திரும்பி பார்ப்பான். பார்த்தா அங்க இன்னொரு ஒரு வயசானவர் வந்து நிப்பாரு. உங்களை சந்திச்சதுல சந்தோஷம், நான் லீ ஜங் ரியோங் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இவர் யாரு, இவர் எதுக்காக இந்த ஒரு நேரத்துல இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு? ஒருவேளை இவர் தான் அந்த பார்க் ஜிஹுன் சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த ஒரு ஆளா? இப்ப இவருக்கும் நம்ம ஜின்னுக்கும் அப்படி என்ன பிரச்சனை? இல்ல இவருக்கும் பீஸ் கில்டுக்கும் அப்படி என்ன பிரச்சனை, என்ன கதைன்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.